ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளைச்சங்கத்தின் சார்பாக பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று மதியம் பனிரெண்டு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரில் அருப்பிரசாத உணவு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல் ஆசியுடன் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய பேதாரர் திரு ரவிரத்தினம் திருமதி சரஸ்வதி சுவன் மனுஸ்ரீ அருணகிரிநாதன் குடும்பத்தினர்கள் மலேசியா இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு நன்றி வணக்கம் உலகெல்லாம் காக்கும் முத்தமனே ஓங்கார குடி வாழும் சத்தியனே உலகெல்லாம் காக்கும் முத்தமனே ஓங்கார குடி வாழும் சத்தியனே